ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா குடல் குழம்பு வந்து வீட்டிலேயே சுலபமான முறையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to my channel Venu Tamil. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் வந்து ஆயில் வந்து ஒரு three to four tablespoon வந்து ஆயில் விட்டுக்கணும். நல்லா ஆயில் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு அதை நல்லா போட்டு அதை நல்லா பொரிஞ்சதும் பச்சை மிளகா வந்து ரெண்டு பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு பச்சை மிளகா கீறி அப்படியே போட்டேன். அது நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏன் ஆயிலே போடுறோம் அப்படின்னா அதோடய ஃப்ளேவர் வந்து அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை ரெண்டையும் போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் அதை வந்து சின்ன சின்னதாக சாப் பண்ணி அதோட வந்து நல்லா போட்டு மிக்ஸ் பண்ண நல்லா வணங்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதுவும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் குடலை வந்து நான் ஆல்ரெடி வந்து வெந்தண்ணியில் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் நல்லா அலாசி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். அதை நல்லா போட்டதுக்கப்புறம் மட்டன் மசாலா வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இதையும் போட்டு இதுக்கு அரைக்க தேவையானதை வந்து நான் ஆல்ரெடி வணக்கி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து வேறு வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை ஊற்றி உங்களுக்கு தண்ணி வந்து எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு ஊற்றிக்கலாம். உப்பு போட்டு உப்பு பார்த்ததுக்கப்புறம் நல்லா மூடி ஒரு ஃபோர்லேருந்து ஃபைவ் விசில் விட்டு எடுத்து எடுத்து இறக்குனீங்கன்னா செம்மையான குடல் குழம்பு சூப்பர் டேஸ்ட் இருக்கும். இட்லிக்கு செம்மையாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you thank you for வாட்சிங்.